Praise the Lord. ஏசப்பா பிறந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் கூட கெட்டு போயிடக்கூடாது, எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் தேவனுடைய பெரிதான திட்டமா இருக்கிறது. அதனாலதான் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துல அனுப்புனாரு. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை இந்த ஒரே ஒரு வாழ்வு மட்டும்தான். இதுக்கப்புறம் யாரும் 7 ஜென்மம் 7 7 ஜென்மம்லாம் எடுத்து இந்த உலகத்துல திரும்ப திரும்ப நம்ம வந்து பிறக்க போறது கிடையாது. ஆனா இந்த உலகத்துக்கு அப்புறம் நமக்கு ஒரு மறுவாழ்வு உண்டு. அந்த மறுவாழ்வை நம்ம எங்க கழிக்கிறோம், எங்க செலவிட போறோன்றது தான் பெரிய கேள்வி. ஆண்டவர் தம்மோடு கூட நித்திய நித்திய காலமாய் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உலகத்துல பிறந்து பல பாடுகள் பட்டு வாழ்ந்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதைதான் யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பாருங்க, ஏசப்பாவினுடைய பிறப்பை சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் அதற்கு பின்னாடி இவ்வளோ பெரியதான ஒரு நோக்கம் இருக்குது. நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்படணும், நம்ம எல்லாரும் நித்தியத்துக்கு போகணும்னு சொல்லி. அதனால ஏசப்பா பிறப்பை கொண்டாடிட்டு இருக்க நீங்க அந்த நோக்கத்தை மறந்துடாதீங்க. God bless you all.